அனைவருக்கும் வணக்கம். முருகனை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். முருகனை முருகா என்று அழைத்தவுடன் நம் மனதிற்குள் தைரியம், அறிவு, மனக்கவலைகள், துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். முருகபெருமான் வீரம் மற்றும் வெற்றியின் கடவுளாக திகழ்கிறார். அவர் வழிபாடு நமக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கிறது. செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடுவது மிகவும் சிறந்தது. முருகா சரவண பவ போன்ற மந்திரங்களை உச்சரிப்பது நன்மையை தரும். மாதந்தோறும் சஷ்டியில் விரதமிருந்தால் கூடுதல் பலன் கிடைக்கும். நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது தீய சக்திகளை நீங்கும். முருகனை ஏன் கருணை கடலே என்று கூறுகிறார்கள் தெரியுமா? முருகபெருமானை மனம் உருகி வழிபடும் பக்தர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். முருகபெருமான் கருணையே வடிவமாக விளங்குபவர். அதனால் பக்தர்கள் அவரை போற்றுகிறார்கள். கருணை கடலே கந்தா என கூறுகிறார்கள். இது முருகனின் மீது கொண்ட அளவு கடந்த பக்தியால் சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல. இந்த ஆழமான காரணம் உண்டு. முருகபெருமானை கருணை கடல் என சொல்வது உண்டு. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு முன் கடலுக்கு அருகிலேயே இந்த வாசகம் அனைவரின் கண்ணிலும் படும்படி எழுதி வைத்திருப்பார்கள். அனைவருக்கும் முருகபெருமான் தன்னுடைய அருளை பாரபட்சமின்றி வாரி வழங்கக்கூடியவர்தான். இருந்தாலும் திருச்செந்தூரில் கோவிலில் மட்டும் ஏன் இந்த வாசகத்தை பெரியதாக எழுதி வைத்துள்ளார்கள் என்பதற்கு இந்த தலத்தின் வரலாறே காரணமாக சொல்லப்படுகிறது. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து தோன்றியவர்தான் முருகபெருமான். அவரின் அவதார நோக்கமே சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காப்பதுதான். அந்த நோக்கம் நிறைவேறிய தலம் திருச்செந்தூர். மற்ற தெய்வங்களில் இருந்து முற்றிலும் வித்தியாசமானவர் முருகபெருமான். தன்னை அழிப்பதற்காக தன்னிடம் போரிட்ட எதிரியான சூரனை கூட கொல்லாமல் அனைவரும் வணங்கும்படியான உயர்ந்த இடத்து தன்னுடையே வைத்து கொண்ட கருணை மனம் கொண்டவர் முருகபெருமான். தன்னுடைய பக்தர்கள் எவ்வளவு கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் இருக்கும் தீய குணங்களை அழித்து அவர்களையும் தன்னுடைய பக்தனாக
மாற்றி அருள் புரிவார் முருகபெருமான்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்டில் அரோகரா என்று பதிவிடவும். நன்றி, வணக்கம்.